அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாளை முதல் அமலுக்கு வரக்கூடிய மத்திய மாநில அரசுகள் வெளியிட்டுள்ள முக்கியமான புதிய அறிவிப்புகளை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக, தமிழகத்தில் வார இறுதி நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொது போக்குவரத்தில் பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. தனியார் பேருந்துகளை விட அரசு பேருந்துகளில் டிக்கெட் கட்டணம் குறைவு என்பதால் பெரும்பாலும் பயணிகள் அரசு பேருந்துகளை நம்பி இருக்கின்றனர். இந்த நிலையில் பயணிகளின் தேவையை கருத்தில் கொண்டு வார இறுதி நாட்களில் கூடுதல் பேருந்துகளை இயக்க தமிழக போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளது. அதன்படி நாளை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தமிழகம் முழுவதும் சுமார் 576 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. எனவே கூட்ட நெரிசலை தவிர்க்க www.tnstc.in மற்றும் மொபைல் ஆப் மூலம் இப்போதே முன்பதிவு செய்யலாம். அடுத்த அறிவிப்பாக, தமிழகம் முழுவதும் அனைத்து அரசு பள்ளிகளிலும் 2025-26 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை மார்ச் மாதம் முதல் தொடங்கும் என்று தற்போது பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. அதன்படி இது குறித்து வெளியான சுற்றறிக்கையில் 2025-26 கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கையை மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்குவதற்கான நடவடிக்கைகளை அனைத்து பள்ளிகளும் மேற்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்தந்த பகுதிகளில் உள்ள அங்கன்வாடிகளில் படிக்கும் 5 வயது நிறைவடைந்த குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அடுத்த கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க அனைத்து விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு அந்த தகவல்களை உடனடியாக இணையத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழ்நாட்டின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதி சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் ரூபாய் 2152 கோடி நிதியினை உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாண்புமிகு பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அடுத்த அறிவிப்பாக, தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கிடையே பழைய ஓய்வூதிய திட்டம் மிக மிக முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. தற்போது இந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. இதை பற்றி ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த குழு இது தொடர்பாக ஆய்வுப் பணிகளை செய்து வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு நிதிநிலை அறிக்கை மார்ச் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதில் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் விரிவாக்கம் மற்றும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவிப்பு வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்கு குடும்பத் தலைவர் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் வந்து கைரேகை வைத்து ரேஷன் பொருட்களை பெற்று வரும் நிலையில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களும் தங்களுடைய கார்டில் eKYC செய்து கொள்வது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கான கடைசி தேதி 2025 மார்ச் 31 ஆகும். KYC சரிபார்ப்பு செய்யாவிட்டால் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படலாம். ரேஷன் திட்டத்தின் பலனை பெற eKYC செயல்முறையை முடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அருகில் உள்ள ரேஷன் கடை அல்லது அரசு மையத்திற்கு சென்று உங்கள் ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் அட்டையை கொடுத்து பயோமெட்ரிக் தரவையும் வழங்க வேண்டும். ரேஷன் கார்டுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கும். பிப்ரவரி 25ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும். அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட 18 மாவட்ட விவசாயிகளுக்கு ரூபாய் 498 கோடியே 80 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். பெஞ்சல் புயலால் சேதமடைந்த பயிர்கள் குறித்து முறையாக கணக்கெடுக்கப்பட்டு விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், செங்கல்பட்டு, தருமபுரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், ராணிப்பேட்டை உள்ளிட்ட 18 மாவட்டங்களில் 5,18,783 விவசாயிகள் பயனடையும் வகையில் இந்த நிவாரணத் தொகை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ஓரிரு நாட்களில் வரவு வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.